ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்திருக்கிறது ஃபுல் ஃபிட்டிங் வண்டிக்காக வந்திருக்கேன். நான் உங்கள் பஜ்ரங் பாலா. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 2011 ஃபுல் ஃபிட்டிங், ரெண்டு டாப் லைட்டு, அப்புறம் பேக்கு எல்லாமே அடிச்சிருக்காங்க. வண்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா டாட்டா ஸ்விஃப்ட் ரேட்டில் மார்க்கோ போலோ கிடையாது, இது ஒரிஜினல் மார்க்கோ போலோ 2011. 12.75 கேட்காங்க, கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். ரெக்கார்டு கரண்ட்டு, லைஃப் டேக்ஸு, பந்தல் டாப் வந்துடும், புஷ் பேக் சீட்டு வந்துடும், செட்டு டிவியெல்லாம் அடிப்பொலியாக இருக்கும். புது பெயிண்டிங், புது ஸ்டிக்கரிங். வண்டி எடுத்து ஒத்த ரூபா வேலை பார்க்க வேண்டாம், அப்படியே ஓட்டலாம். அப்புறம் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2011 11 மாடலு 12.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, நான் உங்களுக்கு 12 உடச்சி எடுத்து தரேன். ஏன்னா ஃபுல்லாக பந்தல் டாப் அடிச்சிருக்கு, செட்டு டிவிலாம் அருமையாக இருக்குது. நாலு டயருமே ஒரிஜினல் தான். சன்செட்டு, வைசரு, நண்டு கேரியரு, ஃப்ரண்ட்டு பம்பரு, எக்ஸ்ட்ரா fitting மட்டுமே 3.5 லட்ச ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. ஸோ இந்த வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஃபைனான்ஸ் 9 ரூபா டு 10 ரூபா நானே போட்டு கொடுத்துருவேன். எந்த ஊராக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கமும் நான் போட்டு கொடுத்துருவேன். நான் ஸ்ரீராம் ஸ்டாஃப் தான், சோழமண்டலம் ஸ்டாஃப் தான். உங்கள் ஆதார் கார்டு, பேன் கார்டு மட்டும் எனக்கு அனுப்புனா போதும். அப்புறம் வீடு சொந்த வீடாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் கேரண்டர் சைன் போடுறவங்க சொந்த வீடாக இருக்கணும். இதுதான் பந்தல் top light, full light fitting. Light fitting மட்டும் 60,000 போட்டிருக்காங்க. பந்தல் டாப்புக்கு ஒரு 1 லட்ச ரூபா. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2009 மாடல். இது ஃபைனலாக 9.5 லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும். ரெண்டு கேரியரு, ஃப்ரண்ட் தொப்பி எல்லாம் வெயிட்டாக இருக்கும். சாதா இன்ஜின் தான், தள்ளி விட்டாலும் ஸ்டார்ட் ஆயிரும். பக்காவாக இருக்கும். மெக்கானிக்கல் ஒர்க்குக்கு ஈஸியாக இருக்கும். மெக்கானிக்கிட்ட நீங்கள் ரெஃபர் பண்ணாலும் சாதா இன்ஜின் எதிர்பார்ப்பாங்க, அந்த மாதிரி இருக்குது. வண்டி எல்லாமே நம்ம திருநெல்வேலி பக்கத்தில் தான் பார்க்கணும். நான் திருநெல்வேலி தான், இந்த சரௌண்டிங்கில் நான் காய்ப்பேன். நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் 8248324325, 82 80 48 324 325. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2011 11 மாடல், எம்டி இன்ஜின், சிஆர்டி கிடையாது, எம்டி இன்ஜின். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே 11 மாதம் கரண்ட்டாக இருக்குது. 12 லட்ச ரூபா ஐடி வேல்யூ இருக்குது. லைஃப் டேக்ஸ் ஃபுல்லாக கட்டியாச்சு. 15 வருஷம் 2040 வரைக்கும் வந்துடும். ஓகேங்களா? இதுக்கும் ஃபைனான்ஸ் 9 ரூபா டு 10 ரூபா வரைக்கும் வாங்கலாம். எந்த ஊராக இருந்தாலும் சரி வாங்கலாம், கண்டிப்பாக வாங்கலாம். ஸோ நம்ம கையில் இப்போ 2 ரூபா 3 ரூபா தான் இருக்குது. எல்லா கஸ்டமரும் 2 ரூபா 3 ரூபாவோட தான் வாரீங்க. 4 ரூபா 5 ரூபா வர்ற கஸ்டமருக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். 2 ரூபா 3 ரூபாயோடு தான் வாரீங்க அப்படின்னா அதையும் ஓப்பனாக என்கிட்ட சொல்லிவிட்டு பேசுங்க. எந்த ஊருன்னு எனக்கு சொல்லுங்கள். நான் தமிழ்நாடு ஃபுல்லாக வண்டி கொடுத்துட்ருக்கேன். சென்னை டு கன்னியாகுமரி வரைக்கும் எல்லாருக்கும் வண்டி கொடுத்தாச்சு. இது வரைக்கும் 600 வண்டி விற்றாச்சு. இந்த மாதமும் 4-5 வண்டி விற்றுருக்கேன். அது அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். அப்புறம் அடுத்த வீடியோவில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக லோ மாடலும் போடுறேன். அப்புறம் செட்டட் மார்க்கோ போலோ, ஒரிஜினல் மார்க்கோ போலோவும் நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். ரெண்டு வீடியோ நான் பிரித்து பிரித்து போடுறேன். லோ பட்ஜெட் ஒரு வீடியோ, அப்புறம் செட்டட் மார்க்கோ போலோ ஒரு வீடியோ. இது வந்து 2010 4 15.5 லட்ச ரூபா கேட்காங்க. அதுலேயும் நெகோஷியபிள் தான். நான் சொல்கிற எல்லா வண்டிக்குமே நெகோஷியபிள் தான். நீங்கள் ஃபோன்லேயே ஃபைனல் ரேட் எவ்வளோ, ஃபைனல் ரேட் எவ்வளோன்னு கேட்குறீங்க. ரேட்டு எவ்வளோன்னு கேட்குறவங்க வரவே மாட்டீங்க, எனக்கு நல்லா தெரியும். நான் அந்த லைனில் ரொம்ப நாளாக ஊறி போய் தான் இருக்கேன். ஸோ ஃபைனல் ரேட்டு நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சி நடக்கும். 25,000 டு 50,000 குறைச்சி நடக்கும். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2012 மாடல், புது பெயிண்டிங், புது ஸ்டிக்கரிங், ஃபுல் பெயிண்டிங் அடிச்சிருக்காங்க. பிளாட்ஃபார்ம் புதுசாக போட்டிருக்காங்க. அப்பாலு செட் மேலே உள்ள பந்தல் டாப் புதுசாக போட்டிருக்காங்க. செட்டு டிவி எல்லாமே புதுசாக போட்டிருக்காங்க. சீட்டு மொதற்கொண்டு புதுசு தான், எல்லாமே புதுசு. இந்த வண்டியில் 12.5 லட்ச ரூபா கேட்காங்க. நேரில் வாங்க, குறைச்சி நடக்கும். ஃபைனல் ரேட் என்னன்னு கேட்குறீங்கன்னா அதுவும் ஒரு 12 ரூபாய்க்கு கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2012 மாடல், ஒரே ஓனர். இந்த வண்டி கேட்குற விலை 12.25 லட்ச ரூபா கேட்காங்க. ஒரே ஓனர், த்ரூ ஃபிட்டிங்ஸோடு இருக்குது. இந்த ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். கம்பெனி பாடி, அப்புறம் டயர் ரெண்டு ஒரிஜினல், ரெண்டு பட்டனில் இருக்குது. த்ரூ ஃபிட்டிங்ஸ் ஃபுல் ஃபிட்டிங்கோடு தான் இருக்குது. ஒரே ஓனர் வண்டி கிடைக்கிறது ரொம்ப ரேரு. இந்த வண்டி 12.25 லட்ச ரூபா கேட்குறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. வண்டியை நான் நேரில் பார்த்துட்டேன், ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுக்கு இதுவுமே ஃபைனான்ஸ் 9 ரூபா டு 10 ரூபா கிடைக்கும். எந்த ஊருன்னு சொல்லுங்கள். தஞ்சாவூர் மாவட்டத்தில் கொஞ்சம் கம்மியாக கிடைக்குது, அதுவும் ஸ்ரீராமில் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2012 மாடல், பந்தல் டாப் இருக்குது, சீட்டு கவர் எல்லாமே புதுசு தான். ஃபிட்டிங்ஸ் ஃபுல் ஃபிட்டிங் வண்டி. சன்செட் வைசர்லாம் போட்டிருக்காங்க. வீல் கப் முத கொண்டு போட்டிருக்காங்க. புது பெயிண்டிங், புது ஸ்டிக்கரிங்கோடு தான் இருக்குது. 12.5 கேட்காங்க, குறைச்சி நடக்கும். இந்த புது வண்டி ரேட்லாம் குறைஞ்சிட்டு இது ஏன் குறையிலையான்னு கேட்காதீங்க. குறைஞ்சதுன்னா அங்கே எடுத்துக்குவாங்க. குறையிற மாதிரி நம்மக்கிட்டேயும் வண்டி இருக்குது. அது கிடப்பில் கிடக்கிற வண்டி ஒரு 1 லட்சம் 2 லட்ச ரூபா கம்மியாக இருக்குது. அந்த வண்டிலாம் வேணாம், வச்சு ஓட்டுறவங்களுக்கு அது ஆகாது. இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2008, full painting, stickering, pushback seat, பந்தல் டாப்பு, அப்புறம் செட்டு டிவி எல்லாமே அருமையாக இருக்கும். சப்வூஃபர் முதற்கொண்டு இருக்குது. 2008 மாடலு, ஃபுல் ஃபிட்டிங் இருக்கிறதுனால 10 லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு இல்லை, நெகோஷியபிள் தான். நேரில் வந்தால் அந்த விலையும் உடச்சி எடுத்தாரேன். நம்ம கமிஷன் 1% அவ்வளோதான். அப்புறம் இது 2014 ஃபுல் ஃபிட்டிங் வண்டி. அந்த நண்டு கேரியர் பெயிண்டிங்லாம் புதுசாக தான் இருக்குது. செட்டு அருமையாக இருக்கும். 90,000 ரூபாய்க்கு செட்டு மட்டும் அடிச்சிருக்காங்க. செட்டு டிவி எல்லாமே ஒர்க்கிங். இது கேட்குற விலை 16 லட்ச ரூபா. ஏன் 14, ஏன் 16 லட்ச ரூபா? புது வண்டி 20 லட்சம், 20 50 தான் சொல்கிறீங்க. ஃபிட்டிங்க்கு 2 லட்ச ரூபா வந்துடும். அப்புறம் அது ஃபுல் சென்சார். இது வந்து எம்டி இன்ஜின். ஸோ அதனால் ரேட்டை குறைக்க மாட்டுறாங்க. ஆனால் எல்லா வண்டிக்குமே ரேட்டு குறையும். நேரில் நீங்கள் ரூபாயோடு வாங்க, ரேட்டை கம்மி பண்ணி பேசலாம். இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில. சில பேர் கேட்குறது அதான், என்ன புது வண்டி இப்படி தான் அப்படின்னா. அப்புறம் வெளியூர் கஸ்டமர் கேட்குறீங்க, சென்னையிலேருந்து நாங்கள் வரணும், நீங்கள் ஃபைனல் ரேட் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. சென்னைக்கே நான் நிறைய பேருக்கு நான் வண்டி கொடுத்துருக்கேன். அவங்க நம்பர் வேணாலும் தரேங்க, பேசுங்க. நேரில் வந்தால் ரேட்டு உடைய தான் செய்யுது. இது 2017 மாடல், 18 ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி வந்து நான் தான் விற்று கொடுத்தேன். 17.5 லட்ச ரூபாய்க்கு விற்று கொடுத்தேன். இந்த வண்டி இப்போ 17 லட்ச ரூபாய்க்கு நிற்கிறாங்க. நேரில் வந்தால் இதுலேயும் நெகோஷியபிள் உண்டு. ஃபுல் ஃபிட்டிங், பந்தல் டாப்பு, என்ஜினு, எல்லாம் பக்கவாக இருக்கும், சுத்தமாக அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி சேல்ஸ்க்கு இருக்குது. அப்புறம் பக்காவாக இருக்கும். லேட்டஸ்ட் எதிர்பார்க்குறவங்க சென்னை கஸ்டமரில் தான் எதிர்பார்க்குறாங்க. சென்னை டு தமிழ்நாடு ஃபுல் கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா வண்டியும் நம்மக்கிட்ட இருக்குது. இது ஃபுல் ஃபிட்டிங் வண்டி மட்டும் போடுறேன். கொஞ்சம் நம்மக்கிட்ட இருக்கிற கொஞ்சம் மெஜாரிட்டியான வண்டி மட்டும் காமிக்கிறேன். ஏன்னா எல்லா ஊர்லேயும் வெறும் செட்டு டிவி தான் இருக்கும். நார்மல் வண்டி நம்மகிட்ட இருக்குது. அதுக்கு வேணால் இன்னொரு வீடியோ போடுறேன். வெறும் செட்டு டிவி இருக்கும். அதே ப்ளூ ஒயிட் அந்த கம்பெனி பெயிண்டிங்கில் வேணாலும் போட்டு தரேன். இது எல்லாமே பந்தல் டாப்புக்கு மட்டுமே 1 லட்ச ரூபா வந்துடும். கேரியருக்கு மட்டுமே 1.25 லட்ச ரூபா டு 1.5 லட்ச ரூபா வரும் நண்டு கேரியருக்கு. ஸோ அந்த மாதிரி வண்டிகள் மட்டும் இப்போ போட்டிருக்கேன். 2008 ஒன்று, இது 2008 10 லட்ச ரூபா கேட்குறாங்கன்னு சொன்னால, ஸோ ஓகே, மீடியம் பட்ஜெட்டில் கேட்குறவங்களுக்கு 2008க்கு எங்கள் ஊர்லேயே 6 லட்ச ரூபா ஸ்ரீராம்லேயே கொடுக்குறாங்க. நம்ம கையில் ஒரு 3000 ரூபா இருந்தால் தூக்கலாம். 10 ரூபா கேட்காங்க, நேரில் வந்தால் ஒரு 25 ரூபா 50 ரூபா குறைக்க மாட்டாங்களா? அந்த கண்டிஷனில் பேசுகிறேன். நான் எந்த வண்டிக்குமே ரேட்டு ஃபிக்ஸ் ஃபைனல் பண்ணுறது இல்லை. ஆனால் நெகோஷியபிள் தான். அது நம்ம நேரில் வரும்போது பேசுவோம். வண்டியோட நிற குறைய சொல்லி என்ஜினை செக் பண்ணி நல்லபடியாக பார்த்து முடித்து எடுத்தாரேன். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2014 மாடல், 16.5 கேட்காங்க. ஆனால் ஜிஎஸ்டி குறைஞ்சிருக்கு, ஸோ அவ்வளோ போகாதுன்னு சொல்லியிருக்கேன். பார்த்து பேசிக்கலாம். ஸோ கொஞ்சம் உடச்சி எடுக்கலாம். ஆனால் ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட் பம்பரு, தொப்பி, கொம்பு, நண்டு carrier, full painting and stickering, pushback seat, பந்தல் டாப்பு, செட்டு டிவி எல்லாமே அருமையாக இருக்கும். டயர் முதற்கொண்டு 4 ஒரிஜினல் தான். ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், இதுதான் இன்டீரியர். பந்தல் டாப்போட இருக்குது. என்னோடய நம்பர் 8248324325. லொக்கேஷன் திருநெல்வேலி. பேர் பஜ்ரங் பாலா. பேர் பாலா தான். பஜ்ரங்னா அது ஹனுமார் பேர், அதை நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவும் அதே கண்டிஷன் தான். 2014 16.5 கேட்குறாங்க, உடச்சி பேசலாம். சூப்பராக இருக்கும். அப்படியே ரதம் மாதிரி கோச் மாதிரி வந்து நிற்கும். டூரிஸ்டர் வேணும். ஃபைனான்ஸ் போனால் நானே பண்ணி கொடுத்துட்றேன். 10 லட்ச ரூபாய்க்கு மேலேனா சோழாவில் போட்டு கொடுக்குறேன். 10 லட்ச ரூபா கீழேனா ஸ்ரீராமில் தான் போடணும். அதாவது என் சரௌண்டிங்கில் மதுரைக்கு உள்ளே இருக்கவங்களுக்கு ஸ்ரீராமில் நான் போட்டு கொடுத்துட்றேன். மதுரைக்கு வடக்க இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஸ்ரீராமில் பேசிக்கோங்க. ராஜபாளையம், சிவகாசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, திருச்செந்தூர் இந்த ஏரியாவுக்கு நான் போட்டு கொடுத்துருவேன். ஸ்ரீராம்லேயே போட்டு கொடுத்துருவேன். ராஜபாளையம், எட்டயபுரத்துலலாம் இப்போ ஒரு 3-4 வண்டி எடுத்துகிட்டு போனாங்க. கோயில்பட்டி, சிவகாசி, விளாத்திக்குளம். Thank you friends.